Hello friends, welcome to Kala's food hub. இன்றைக்கி நம்ம சேனலில் கருவேப்பிலை குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கருவேப்பிலை குழம்பு செய்கிறதுக்கு அடுப்பில் ஒரு வடைச்சட்டி வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் தான் ஊற்றணும். மிளகு கொஞ்சம் போட்டுக்கலாம். நல்லா பொரியட்டும். மிளகு நல்லா பொரிஞ்சிருச்சு. சின்ன பல் பூடு 6, 1 கப் கருவேப்பிலை. இதை அடுப்பை சிம்மில் வச்சு நல்லா வதக்கிக்கலாம். கருவேப்பிலை வதங்கிருச்சு. இதை இறக்கி வச்சிடலாம், ஆறட்டும். குழம்பு தாளிக்கிறதுக்கு அடுப்பில் ஒரு சட்டி வச்சுக்கலாம். நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. வெந்தயம் போட்டுக்கலாம். ஒரு மிளகா வத்தல் கிள்ளி போட்டுக்கலாம். கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் நறுக்காம சின்ன வெங்காயத்தை உரிச்சி போட்டிருக்கிறேன். அடுப்பை சிம்மில் வச்சு வெங்காயத்தை வதக்கிடலாம். சின்ன பல் பூடு ஒரு 15 சிம்மில் வச்சு வதக்கிக்கலாம். வெங்காயம் பூடு ஓரளவுக்கு வதங்கிருச்சு. ஒரு பெரிய சைஸ் தக்காளி பழம் பொடியாக நறுக்குனதை போட்டுக்கலாம். தக்காளி வேகமாக வதங்குறதுக்காக கொஞ்சம் கல்லுப்பு போட்டுக்கலாம். தக்காளி வதங்கிக்கிட்டு இருக்கட்டும். கருவேப்பிலை நல்லா ஆறிடுச்சு. நம்ம இதை மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடலாம். தக்காளி நல்லா வதங்கிருச்சு. கொஞ்சம் மஞ்சப்பொடி போட்டுக்கலாம். மிக்சி ஜாரில் அரைச்ச கருவேப்பிலை பொடியை போட்டுக்கலாம். ரொம்ப ஃபைன் பேஸ்ட்டாக அரைக்கக்கூடாது, லேசாக கொரகொரப்பாக அரைக்கணும். நல்லா கிளறி கொடுத்துக்கலாம். கருவேப்பிலை போட்டு ஓரளவுக்கு வதங்கிருச்சு. குழம்புக்கு தேவையான மிளகாய்த்தூள் போட்டுக்கலாம். குழம்பு மிளகாய்த்தூள். அடுப்பை சிம்மில் வச்சு நல்லா வதக்கிக்கலாம். காஷ்மீரி சில்லி பவுட்ரு கொஞ்சம் போட்டுக்கலாம். சின்ன எலுமிச்சை சைஸ் புளியை ஊற வச்சு கரைச்சி வச்சுருக்கிறேன். புளி தண்ணியை ஊற்றிக்கலாம். குழம்புக்கு தேவையான தண்ணி ஊற்றிக்கலாம். குழம்பு நல்லா கொதி வந்துருச்சு. அடுப்பை சிம்மில் வச்சிடலாம். உப்பு காரம் செக் பண்ணிக்கலாம். எல்லாமே கரெக்டாக இருக்குது. அடுப்பை சிம்மில் வச்சு 10 நிமிஷம் ஆகுது. குழம்பு நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்குது. வீட்டில் காய் எதுவும் இல்லைன்னா டக்குன்னு இந்த குழம்பு செஞ்சிடலாம். குழந்தைங்க குழம்புல கருவேப்பிலை போட்டால் பிறக்கி கீழே போட்டுருவாங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா இட்லி, தோசை, சாதத்துக்கு எல்லாரும் விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப ஹெல்த்தியான குழம்பு. கொஞ்சமாக வெல்லம் போட்டுக்கலாம்.
நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஹெல்த்தியான கருவேப்பிலை குழம்பு ரெடி. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. Thank you friends.